தமிழ்நாட்டில் நிறைய கோட்டைகள் இருக்குங்க. ஆனா இன்னைக்கு நாம வந்திருக்க கோட்டை பாத்தீங்கன்னா 15 மாசம் போரிட்டும் எதிரிகள் நுழைய முடியாத ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோட்டை தாங்க. அது வேற எந்த கோட்டை இல்லைங்க, இந்த திருமயம் கோட்டை தாங்க. இது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த கோட்டைக்கு மொத்தம் 3 வாசல் இருக்குங்க. நாம டிக்கெட் எடுத்துட்டு உள்ள போயாச்சுங்க. இந்தியன்ஸா இருந்தா 25 ரூபாங்க. இதே நீங்க ஃபாரினரா இருந்தீங்கன்னா 300 ரூபாங்க. இதே ஆன்லைன்ல புக் பண்ணீங்கன்னா இந்தியன்ஸ்க்கு 20 ரூபாய்க்கும் ஃபாரினருக்கு 250 ரூபாய்க்கும் டிக்கெட் கொடுக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்கட்டுல இருந்து எல்லாமே பாறையில தாங்க இருக்கு. அதே மாதிரி போர்ல பயன்படுத்தப்பட்ட பழைய பீரங்கிங்கெல்லாம் இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மலை ஏறினீங்கன்னா ஒரு பெரிய பாறை இருக்குங்க. அதெல்லாம் கடந்து போனீங்கன்னா இந்த மாதிரி பிரமிடு மாதிரி டாப்ல வச்சிருப்பாங்க. அது மேல ஏறி போனீங்கன்னா அது மேலயும் ஒரு பீரங்கி இருக்குங்க. ஆனா இந்த பீரங்கி கீழே பார்த்ததை விட கொஞ்சம் பெருசாவே இருக்கும். இது மேல நின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி ஊரே தெரியுங்க. அதே மாதிரி கீழே எத்தனை ஜோடிகள் உட்காந்துருக்காங்கன்னா அதையும் நீங்க பாத்திரலாம். இந்த இடம் மட்டும் இல்லைங்க, பல டூரிஸ்ட் பிளேஸ் இடங்கள்லயும் இந்த மாதிரி ஜோடியா உட்காந்துட்டு ஜோடியா வரது பிரச்சனை இல்லைங்க. இந்த மாதிரி டூரிஸ்டா வரவங்களுக்கு முகம் சுளிக்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்றாங்க. இது மட்டுமான்னு பார்த்தா பல இடங்கள்ல இவங்களோட பேர்களை எழுதி வச்சுட்டு வேற போயிடுறாங்க. பாறைகள்ல பீரங்கிகள்ல எழுதி வச்சிருந்தாங்க. அது போக சிவன் கோயில் கருவறைக்குள்ளேயே கிறுக்கி வச்சிருந்தாங்க இந்த மாதிரி. சோ இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இங்க குடைவரை சிவன் கோயில் இருக்குங்க. அதை பத்தி இன்னொரு வீடியோல போடுறேன். எத்தனை பேர் இந்த திருமயம் கோட்டைக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம பேஜுக்கு ஒரு ஃபாலோ பட்டனை தட்டி விட்டுருங்க.